எனக்கிட்ட இருந்த காசெல்லாம் போட்டு இப்போ தான் நான் கடை ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கேன்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். அதான் வாழ்க்கை.
250 250 ரூபா கணக்கு. வாழ்த்துக்கள் அண்ணா.
இல்லை இல்லை, நாம் அடுத்து எனக்கு
அடுத்த கட்டம் அண்ணா நான் என்ன செய்யணும் அண்ணா? உட்காரிக்கு அந்த மறக்கிறது கிடையாது. அடுத்த கட்டம் அண்ணா நான் என்ன செய்யணும் அண்ணா?
Tamil பேசும் உறவுகணவருக்கு வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய காணொளி, இன்றைய தினமும் கல்லடி பீச்சில் நின்று தான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப நாளைக்கு பிறகு, அதாவது 3 நாளைக்கு பிறகு கல்லடி பீச்சுக்கு வந்து எடுத்துக்கிறோம். என்ன ஃபுல் வீடியோ எடுக்கிறோம்.
ஓம் ஓம்.
ஓகே, எப்படி என்ன மாதிரி ஒரு மாதிரியா போகுது என்ன?
ஒரு மாதிரி போகுது, ஒரு மாதிரியா.
இப்போ காலையில் நாங்கள் சந்திச்சு ஷார்ட் வீடியோ 2 எடுத்துட்டு தான் நம்ம வீட்டை போய் இது சாப்பிடுறது, திருப்பி வந்து இப்போ ஃபுல் வீடியோ நாங்கள் எடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ ரினுடா பேர்த்தி எல்லாம் கோலாகலமாக கொண்டாடி இப்போ முடிச்சுறேன்.
ஓ சந்தோஷமா கொண்டாடி இருக்கோம். கிஃப்ட் எல்லாம் தான்
ம் இதுவும் வந்து உடுப்பு தானா?
வந்தோடு அதே கிஃப்ட் தான், இதுவும் கிஃப்ட் தான்.
இதுவும் சேட் தானே. என்ன எத்தனை கிஃப்ட், எத்தனை?
ஓ 18 கிஃப்ட், 18 கிஃப்ட் வந்திருக்கு.
ம் ம்
அவ்வளோ ஷேர்ட் அவ்வளவும் ஒரே ஒரே ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு.
ஒரே ஒரே ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு. நான் அதை கொண்டு வரல, காட்டிருக்கலாம் வீடியோவில்.
ஓ ஓ நான் நாளைக்கு அடுத்த வீடியோவில் காட்டுவோம் நம்ம அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை.
அடுத்து ஓகே ஓகே, இதுதானே. இப்போ ஒரு கேள்வி உண்டு.
ம்
இப்போ என்னென்னு சொன்னால், நீங்கள் சொல்கிறீங்க வாயால், ஆனால் அதை காட்டுறீங்களே.
ம் நான் காட்டுவேன், காட்டு பார்வையாளருக்கு நம்ம காட்டத்தானே வேணும்.
10 கேக்குன்னு சொல்கிறீங்க, வாய் வார்த்தை தான்.
ம்
அதுக்குரிய ஆதாரம் ஒன்றும் காட்டல, ஃபோட்டோவும் காட்டல, வீடியோவும் காட்டல.
ஓ ஃபோட்டோ காட்டுவேன், ஃபோட்டோ காட்டுவேன், நான் ஃபோட்டோ காட்டுவேன்.
அதே மாதிரி கிஃப்ட்ன்றீங்க, 18 கிஃப்ட்டுண்டு, அதுக்குரிய ஒரு
அடுத்த கிஃப்ட். ஓ அவ்வளோ ஷேட்டுடாப்பா, அவ்வளோ அதை என்னத்தை காட்டுறது?
அப்போ ஒவ்வொன்று.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஷேட்டை காட்டி கொண்டு இருக்கணும்.
சரி, ஓகே ஓகேங்க. அடுத்தது நான் காலையில் வந்து இப்போ ரினு சந்திக்கும் போது ஒரு ஐயா என்கிட்ட வந்து சொன்னார், தம்பி நீங்கள் எவ்வளோ வீடியோ போடுறீங்க, ஒரு வீடியோ நீங்கள் போடுறீங்க இல்லையே என்று.
ம்
அது என்ன வீடியோன்னு சொன்னால், இப்போ கல்லடி பீச்சுக்கு நிறைய பேர் வராங்க ஒவ்வொரு நாள்.
ஓம்.
அவங்க வந்து இங்கே வந்து குப்பைகளை போட்டுட்டு போகிறாங்க.
ம் ம்
டஸ்ட்பின் இருக்குதான், ஆனால் டஸ்ட்பின்ல போடாமல் அவங்க இருக்கிற இடத்துலயே அப்படியே குப்பைகளை வந்து போட்டுட்டு போகிறாங்க.
ம் கீழே கீழே போட்டு போகிறாங்க.
பிளாஸ்டிக் குப்பை கீழே கீழே போட்டுட்டு போகிறாங்க. இப்போ அவர் தான் வளமையாக வந்து க்ளீன் பண்ணுறவர் என்ன காலையில்.
ம்
இப்போ காலையில் இப்போ நேரத்தோட வந்தால் ஃபுல்லாகவே குப்பையை தான் இருக்கும்.
ம் ஃபுல்லாக கிடக்கிற இடமெல்லாம் குப்பையாக தான் கிடக்கு.
இப்போ அவர் வந்து க்ளீன் பண்ணினா தான் ஃபுல்லாக சுத்தமாக. இப்போ கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. இப்போ நைட்டு வாராக்கள், இப்போ வாராக்கள்லாம் இப்போ குப்பைகளை போட்டுட்டு போவாங்க.
ஓ அது அது அதெல்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க.
இப்போ நாங்கள் ஒரு பிளான் ஒன்று பண்ணிருக்கிறோம், ஷார்ட் வீடியோ ஒன்று எடுக்கணும். இப்போ யூடியூப் வீடியோ நிறைய பேருக்கு போய் சேராது தானே, அதனால் யூடியூப் வீடியோ இல்லாமல் ஷார்ட் வீடியோ ஒன்று எடுத்து போடணுமெண்டு இப்போ யோசிச்சிருக்கிறோம் ரீனோட ஐடியில்.
ம் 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 ஓ நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் கல்லடி விக்கிக்கு வாங்க, வந்து அந்த குப்பையில எடுத்து டஸ்ட்பினுக்குள்ளே போடுங்க.
என்ன சொல்லுங்களேன் அதை பற்றி இப்போ நீ. ம்
அந்த கீழே கீழே பொது இடங்கள் அங்கே இங்கே அந்த டங்கி அதில் போடாமல் அந்த குப்பையை வந்து டஸ்ட்பினுக்குள்ளே போடுங்க. அதுக்கு தான் எல்லா இடத்தையும் உங்களுக்கு டஸ்ட்பினில் தந்திருக்காங்க, அந்த டஸ்ட்பினுக்குள்ளே போடுங்க. நேற்றும் அந்த குப்பையை கொண்டு ஒரு ஆள் போட்டு போய் சாப்பிட போட்டு அப்படி தூக்கி எறியப்பட்டு போகிறோம். அவர்கிட்ட போய் சொன்னேன் நான்.
ஓ இல்லை அப்படியேண்டு இல்லை.
ம்
இப்போ நம்மளே பாதுகாக்கணும் அந்த இடத்தை, நம்மட இடத்தை பீச்சை நம்ம பாதுகாக்கணும்.
ம்
இப்போ குப்பையில வந்து அங்கேயும் இங்கே எரியக்கூடாது. அதை ஒரு டஸ்ட்பினுக்குள்ளே போட்டால் தான் நம்ம அந்த பொலித்தீன் பாவனையை தடுக்க முடியும்.
ம் அப்படியே சூம் பண்ணி காட்டு, அந்த குப்பை டஸ்ட்பினை காட்டு, அப்படி காட்டு.
இங்கே பாருங்க, வளைக்கி வளைக்கி டஸ்ட்பின் வச்சிருக்காங்க.
அந்த இருக்கு.
இங்கே பாருங்க, இந்த அரிக்கு அடுத்த டஸ்ட்பின், வளைக்கி வளைக்கி டஸ்ட்பின்.
ம் ம்
இங்கே பாருங்க எல்லா இடத்தையும்.
ம் வளைச்சு வளைச்சு டஸ்ட்பின் தான் இருக்கு.
அந்த ஒரு டஸ்ட்பின் இருக்கு, இந்த ஒரு டஸ்ட்பின் இருக்கு.
இப்ப பொதுவாக வந்து இப்ப பொதுவாக சொல்லலாம்டா, இப்ப கல்லடி பீச் மட்டும் இல்ல, பொதுவான இடங்களை சொல்லலாம்.
ஓ இப்போ பொதுவான இடங்கள் பாசிக்குடா பீச், அப்படி எல்லா இடங்கள் ஒன்றுக்கு.
ஆமா, பாசிக்குடா பீச்லயும் ஒரு சைட்ல ஃபுல்லாவே குப்பைகளா இருக்கும்.
இப்போ பஸ் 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 ஸ்டாண்டுகள்.
காரணம் வந்து அங்க வாரவங்க உரிய முறையில இந்த கழிவை வந்து அகற்றாததுதான்.
ம்
டஸ்ட்பின் இருக்குமா, நான் டஸ்ட்பின்ல வந்து போடுறல.
ம்
அப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க இப்ப பொது இடங்களுக்கு போனா உரிய முறையில அந்த கழிவுகளை அந்த குப்பைகளை வந்து அகற்றுங்கன்று நான் சொல்லிக்கொள்றேன்.
ஓ டஸ்ட்பினுக்குள்ளே போடுங்க குப்பைகளை. ஆனால் நான் நேற்று நான் ஒரு சம்பவம் பார்த்தேன்னா, ஒரு வெள்ளைக்காரன் சாப்பிட்ற அஸ்பழம் குடுக்கி போட்டு அஸ்பழ காம்பை கூட டஸ்ட்பினுக்குள்ள ஓடுறான் பாருங்க.
ஆ அந்தா ம்
அப்படி நடக்குது நம்ம இது பீச்சில் பாருங்க.
ஓ, வெள்ளைக்காராக்கள் இப்ப டிசிப்ளின் என்ன அவங்களுக்கு தெரியும்.
அவன் ஓ அவங்களுக்கு விளங்குது, அவங்களோட நாட்டில் எப்படி என்று அவங்களுக்கு விளங்குது.
ம் ம் அதான் வெள்ளைக்காராக்கள் விளங்கிட்டு தானே.
ம்
இப்ப நாங்க சொல்லல, இப்ப வார எல்லாரும் மட்டும் இல்ல, ஒரு சில பேர் தானே. என்ன ஒரு சில பேர் தான் அப்படி குப்பைகளை வந்து விடுறாங்க.
ஓ ஒரு சிலர்
அநேகமான பேர் உரிய முறையெல்லாம் குப்பைகளை வந்து போடுவாங்க, அது எங்களுக்கு தெரியும்.
இனி போடுவாங்க அவங்க.
ஆனா அப்படி போடுறவங்க குப்பைகளை இப்படி உரிய முறையில் அகற்றாதவங்க அதை மாற்றிக்கொள்ளுங்கன்னு சொல்லலாம். இப்ப என்னன்னு சொன்னால் காலையில எனக்கு சிரிச்சு சிரிச்சே இல்லை உண்மையிலேயே.
ஓ ஓ
காலையில ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்துனாங்க, கடவுளே. அதை ப்ளூப்பர்ஸ் எல்லாம் அதுக்கு ஒரு தனி வீடியோ செய்து நம்ம போடுவோம், சரிதானே?
ஓ
ப்ளூப்பர்ஸ் சிரிக்க நிறைய. இவன் வசனத்தை பேசுறான், இவனோட முகத்தை பார்க்கக்குள்ள எனக்கு சிரிப்பு அமர்ந்தது. எத்தனை டேக், எத்தனை டேக் கடவுளே.
ஜோக் தானே அது, ஜோக் தானே.
ஏன்னு சொன்னால் இவர முகத்தை இப்போ நம்ம வீடியோ எடிட் பண்றது நான் தானே. அப்ப வலிமையாகவே அந்த எடிட் பண்ணி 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 அந்த ஜோக்குகளை அப்படியே எனக்கு பதிஞ்சு தரான் அந்த ஜோக் விளங்கிட்டா. அப்ப நீ நேருக்கு வந்து நீ பேசும்போது எனக்கு சிரிப்பு அடக்கல, விளங்கிட்டு தானே.
ஓ ஓ ஓ
ஐயோ ஐயோ. இருந்தா ஏன் இருந்தா ஆகோய் அவர் ஆசைப்படுறாரு இருந்து காய்ப்போம், இருந்து காய்ப்போமே. ஆ விளங்கல. அதான் நாங்க இருக்கிறோம், நீ இருக்கல, அதுதான் விளங்குதல்ல. ஓகே தானே. இப்ப
சிந்தனை போய் கொண்டிருக்காங்க.
இங்க பாருங்க, இந்த சேட்டு இந்த காத்து வந்து நிரப்பி தான் இன்னும் குண்டா தெரிகிறானாப்பா. இந்த
ஷர்ட் இப்போ புது ரன்னிங் விட போதானே.
இப்ப என்னன்னு சொன்னாடா, இப்ப என்னட்ட சில பேர் சொல்லியிருக்கிறாங்க, உண்ட சேற்று அளவை வந்து நீ மாத்தணுமா,
ஓ பெருசா போடுறேன்.
பெருசா பாரு நீ போடுறது பழக்கம்.
அது வந்து எனக்கு பழக்கம்.
அதான் சேற்று விலங்கு சின்ன உடையில அப்படித்தானே.
ஓ அது எனக்கு பழகிட்டு. இப்ப நம்ம வளர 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 பெரிய ஷர்ட் ஆகும்.
அப்புறம் வாங்கி தரக்களை கூட உனக்கு பெரிய செட் தானே வாங்கி தராங்க.
ம் சின்ன ஷர்ட்டு மாத்தி தராங்க.
ம் ஆ
ஏண்டா சின்ன ஷர்ட் எனக்கிட்ட ஒரு குமியல் இருக்கு.
சின்ன பொடியெல்லாம் அப்படித்தானே போடுற.
இப்ப பெருசா போட்டா தானே அது வடிவா இருக்கும்.
பெகி
இங்க பாருங்க பெகி இல்லடா.
பெகி ஷர்ட்டு போட்டா தான் அது ரன்னிங்கா போகும்.
இப்ப நீங்களே நோட் பண்ணுங்க, இவன் கதைக்க கூட நான் அமைதியா கேட்டுருந்தேன், என்ன கதைக்கிறான் என்ன சொல்றான். ஆனா என்ன கதைக்க வர்றியானு?
கதைங்க கதைங்க. கூமாப்பட்டிக்கு வாங்க, கூமாப்பட்டிக்கு வாங்க.
எனக்கு இவன் நான் சிரிப்பா இருக்கு பார்க்க பார்க்க.
கல்லடி
நானும் இருக்கிறேன் அவடத்தை, எனக்குள்ள இந்த சேட்டுக்குள்ள காத்து போய் அப்படி வருதா என்னன்னா கொஞ்சம் அளவா இருக்கின்ற மாதிரி.
அது
சரி, ஆனா உனக்கு பாரு காத்து நிரம்பி ஃபுல்லா அந்த பலூன் கல்கமா அதான் பச்சை கலர் சேட்டுறாப்பா.
இப்ப ரன்னிங் ஒவ்வொரு வீதியாக ஒவ்வொரு ஷர்ட்டு வந்து கொண்டே இருக்கின்றானே.
அதான் என்ன நியாயம் இது? இப்போ ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு ஷர்ட் எப்படிறாப்பா போடுற?
உழைச்சி உழைச்சி போடணும்.
அப்ப உழைக்கிறதெல்லாம் உடுப்பு வாங்குறது தானா?
இல்லை அப்படி அண்ட் இல்லை, நம்ம உழைக்கி நமக்கு இப்படி தானே சின்ன சின்ன உடுப்பு எல்லாம்.
அப்ப ம்
நீ கொஞ்சம் மாடலிங்காக மாறணுமே. சரி, மாடலிங் எப்படி இருக்கணும்?
என்ன மாடல்? மாடலிங் பேர்? ம் ம் சிறுத்த மாதிரி இருக்கணும்.
சும்மா சிறுத்தமாக இருக்கணும்.
ம்
புளி வாரம் அந்த விட்டு வருது, புளி உண்டு 40 ரூபா உண்டு ஆட்டோக்கு
ம் நான் ஆட்டோக்கு 40 ரூபா, பேனுக்கு 75 ரூபா.
75 ரூபா.
விலங்கல்
செருப்பெல்லாம் அது கோயில் வரியா நம்மள செருப்பு வாயா கேளாது.
இல்ல இல்ல, இன்னும் வந்து எப்படி செய்யணும், இந்த செருப்புகளையும் கொடுத்து இதையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கன்ற இன்னும் வந்து அந்த டிக் அந்த என்ன அந்த துண்டு எழுதி கொடுக்கணும்னு எப்படி இருக்கும்?
சே வேணாப்பா, ஒரு நான் புது செருப்பு வாங்கி கொடுக்கணும்.
ஓ ஹெல்மெட்டுக்கு 10 ரூபா, இதுக்கு 10 ரூபா, அப்படி அப்படிதான்டா மத்த மத்த இடங்கள்ல எல்லாம்.
அப்படி இல்லை, அது வேற இடத்துல அப்படி, நம்மட வீக்கில் அப்படி இல்லை.
இப்ப பாருங்க, இந்த இதுக்குள்ளே பாருங்க எத்தனை கச்சாங்கொட்டை கோதுகள் இருக்குன்னு.
இந்த வீக் எப்பயும் சுத்தமா தாரி.
இப்ப கச்சாங்கொட்டை கோதுகள் சரி உக்குறது அது பிரச்சனை இல்லை.
இந்த கச்சாங்கோட்டு இங்கே அது பிரச்சனை இல்லை, அது உக்கும்,
மேல சத்தம் கேக்குதுன்னு எனக்கு எப்பயும் பயண்டா, மேல ஏதாவது கந்துகள் கொண்டு முறிஞ்சு கொண்டு விழும்.
அது முறியாயிடாப்பா, முறியாய். இங்கே வர கச்சாங்கோட்டை கோதை பார்த்தீங்களா, இது வந்து உக்கும், பொழுத்தின் வந்து உக்காது.
ஓ ஓ
இங்கே பாருங்க, பொழுத்தினை கொண்டு இதை கொண்டு தாட்டி வச்சா அது இருக்கும்.
ம்
3 வருஷம் இல்லை 5 வருஷம் உண்டாகும். இதை தாட்டி வச்சா இது இருக்கும்.
ம் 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 அது
ஆனால் கச்சாங்கோட்டை கோது இப்படி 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 அது இதாயிரும், உக்கி போயிடும்.
அது அது ஊக்கக்கூடியது தான். அதை தான் நாங்கள் சொல்றோம். ம்
இல்லை, அது தாட்டுனா அது உக்கி போயிடும், அப்படி அது ஒரு பசலையா போயிடும்.
அப்ப அந்த ஐயா சொல்லும் போது உடனே நான் யோசிச்சேன் நான், இப்ப குப்பைகள் கொட்டுறாங்க. அப்ப நான் யோசிச்சேன் நான், என்னோட மைண்ட் செட் கஸ்டமர்கள் வரணும் பீச்சுக்கு, அவர் வந்து அவர் டிக்கெட் வெட்டணும், அவ்வளவுதான்.
கஸ்டமர் வரணும்.
பாருங்க எவ்வளவு வீடியோ எடுத்திருக்கிறோம். இப்படி ஒரு வீடியோ நீ போட்டனியா வார கஸ்டமரு நீங்க வந்து குப்பைகளை வந்து உரிய முறை
இன்னொன்று உங்களை சொல்றேன் பாருங்க, தண்ணி போத்தல் இருக்கு தானே, அந்த போத்தல்களை அந்த ஒரு கடை ஒன்று இருக்கு முன்னுக்கு, அந்த போத்தல் எல்லாம் அதுக்குள்ள போடுங்க. அந்த தண்ணி அந்த அதுக்குள்ள ஒரு மெயின்டைன் பண்ணிருக்காங்க, ஒரு மாநகர சபையால மெயின்டைன் பண்ணிருக்காங்க ஒரு கூடை மாதிரி, அதுக்குள்ள போடுங்க தண்ணி போத்தல்களை.
ம்
அங்க இங்க எரியாம அதை ஒரு இடத்த போட்டா தான் அதை வச்சு பயன்படுத்துவாங்கன்னு.
அப்படின்னு அந்த போத்தல்களை வந்து
ஓ, அந்த போத்தல்களை அதை அதுக்குள்ள போட்டா அதை கொண்டு போவாங்க. அதை வச்சு கணக்கை இதுகள் செய்யலாம்.
இப்ப
இப்போ அது நான் ஒரு வீடியோ ஒன்று நீங்கள் போட்டுருங்க, அந்த டிக்கெட் புத்தகத்தோட ஓடி வார மாதிரி.
ஓ ஓ
அது கவலையான ஒரு ஆள் நல்ல கொமெண்டில் அடிக்காங்க பார்த்தீங்கன்னா, அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமா, தம்பி நீ தான் தம்பி உண்மையாக வேலையிற அந்த இடத்தை, இதோ எல்லாரும் கொமெண்ட் அடிக்காங்க.
என்ன காமெண்ட் வந்தது? ம் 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 ஆனா கொமெண்ட் அடிச்சவங்களுக்கு தெரியும் நாங்க சொல்லி எடுத்துண்டு நீ ஓடுறா நாங்க வீடியோ எடுக்க.
அந்த வசனமெல்லாம் நாங்க ஆடாப்பா ரினு நாங்க சொன்னாங்க, ரினு நீ இந்த பரபரப்பா திடீரமாய் நில்லு, நாங்க வீடியோ எடுக்கிறோம்.
ஓ ஆனால்
ஆனா உண்மையிலேயே வந்து என்ன சொல்ற, பகல் நேரங்கள்ல ஆட்கள் நிறைய வர மாட்டாங்க. ஆனா இரவு நேரங்கள்ல சண்டே சாட்டர்டே கிரவுடு.
இப்போ சண்டே சாட்டர்டே க்ரௌடு. நாளைக்கு வாசி கூட போ.
ஏன் ஏன் போவோம் சொல்லு.
நாளை குளிக்க.
என்ன எனக்கு இந்த இதை பார்க்க இந்த காத்துள்ள போறதா சரி பாரு,
அது ஷர்ட்டு பெருசாக இருக்குதாரு.
பெருசு
ட்ரெண்டிங்கான ஷர்ட் போட்டால் தான் அது கொஞ்சம் ஃபேமஸாக போகும்.
ட்ரெண்டிங்கான செட் இல்ல. இப்ப என்ன சொன்னால், இப்ப இந்த அந்த என்ன சொல்ற, அந்த கண்ணுக்குள்ள நீங்க இந்த காலையில ஒரு டயலாக் சொல்லி நடிக்க சொல்ல, இப்ப என்ன செய்யறான்னு சொன்னா, இந்த இப்ப நம்ம இப்படி இந்த இதுதான் சீன். இப்ப கடைக்கு அவரா ஓனர், கடையில வர வியாபாரம் பண்ற மாதிரி நான் போறேன். இப்ப அவர்கிட்ட நான் கேட்கிறேன், புது கடையா இருக்குன்னு சார், எப்படி போகுது வியாபாரம் அப்படின்ற மாதிரி நான் கேட்கிறேன். அப்ப அவன் எப்படி பதில் சொல்றான்னு சொன்னா, அந்த சிலகளை கத்திய வெட்டிது சாமான எடு, சாமான எடு, அள்ளி எடுத்து போடுன்ற மாதிரி தான் அந்த முக ரியாக்ஷன் இருக்கு. இப்போ நான் கடைசியில வந்து அதுல இதை போடுறேன், நான் நீங்க பார்க்கலாம். நீங்க இப்ப என்னுடைய நோக்கம் வந்து இப்போ ஒரு என்ன ஒரு ஆக்டிங் தான் அது. ரினுக்கு வந்து நாங்க என்ன சொல்றோம், என்ன நடக்குதுன்னு தெரியா, நாங்க சொல்றதெல்லாம் செய்வான், சரிதானே? இன்றைக்கு என்ன நடந்தது சொல்லு, என்ன சீன் நடத்த நாம, என்ன சம்பந்தம் நடத்த நாம?
நாங்கள் ஒரு கடைக்கு போனோம். நாங்கள் அந்த கடைக்கார ஏசிப்பட்டா எங்களுக்கு விளக்கம் தெரியாது. நாங்கள் ஒரு விஷயத்தை கதைக்க
இல்ல இதை நம்ம கட்டாயமா சொல்லணும். பாருங்க, ஒரு கடைக்கு நாங்க போனோம் நாங்க.
பாருங்க, நாங்கள் ஒரு கடைக்கு நாங்கள் போனேன். அந்த ஐயா சொன்னார் எங்கள்கிட்ட, தம்பி நீ இந்த கடையை வீடியோ பிடிக்காத தம்பி பாருங்க.
சரி சொல்லு. ஓ இப்ப நாங்க இப்ப இப்படித்தானே ஒரு
நாங்கள் என்ன அவரோட கடையை நாங்கள் கொண்டு போகிறோமா? இல்லையே, இல்லை தானே.
இல்லதானே, இப்ப உண்மை கதை தானே இது.
உண்மையாக நாங்கள் அந்த கல்லடி அங்கே விழான ஸ்கூலுக்கு பின்னால் ஒரு கடை ஒன்று இருந்தது.
இதுக்கு முதல் வந்து அவருக்கு தெரியும் ரினுவை.
நாங்கள் அங்கே போனோம். நாங்கள் அப்புறம் கொஞ்சம் அப்புறம் அந்த ஐயா சொன்னார், சொல்லுங்க.
இல்ல நீ வேணுமென்றாடா செய்யறா இல்ல? இல்ல ரினுவை வந்து ஏற்கனவே தெரியும் அவருக்கு, பாரு எப்படி செய்தாருன்னு. அப்புறம் 30 செகண்ட் வீடியோ ரினு வந்து ஓனர் மாதிரி ஒரு ரெண்டு ஒரு பொருள் எடுத்து தர மாதிரி என்ன அதுக்கு சொன்னாரு, இல்ல தம்பி வேணாம், ஏற்கனவே அவர் இப்படித்தான் சொன்னாரு, சும்மா இருக்கிற நான் ஒரு பிரச்சனையும் இல்லாம என்னத்துக்கு தம்பி தேவையில்லாத பிரச்சனைன்னு சொன்னாரு. இப்ப நாங்க என்ன பிரச்சனை பண்ண போறோம், என்னடா கொள்ளையா போறோம்.
அந்த கடையை நாங்கள் என்ன கொள்ளையா போகிறோம்? இல்லையே, நாங்கள் ஒரு பீடியை பிடிக்க போனோம்.
அதுக்கு அடுத்தது நாங்க இன்னொரு கடைக்கு போனோம்.
ம், நல்ல மனுஷன்.
அப்ப ஓ அடுத்து நாங்க ஒரு கடைக்கு போனோம். இப்ப அவர்கிட்ட ஒரு பொருளையும் வாங்கினோம். அவர்கிட்ட ஒரு என்ன அப்ரூவல் கேட்டோம், என்ன வீடியோ எடுக்கணும், ஓ எடுங்க தம்பி பிரச்சனை இல்லைன்னு சொன்னார்.
ஓ
அப்ப அவர் அந்த கடையில நம்ம ரெண்டு பொருள் வாங்குற மாதிரி வீடியோ எடுத்த நாம. அப்ப அந்த பொருள் நம்ம பிச்சை எடுத்தோம்னு சொன்ன, அந்த பிச்சை எடுத்தோம்னு சொன்னா அதுக்கு நம்ம காசு கொடுக்க தானே வேணும். அப்ப அவர் சொன்னாரு, இந்த பொருள் தேவைன்னு சொன்னா நீங்க வச்சுட்டு போங்க தம்பி பரவாயில்லன்னு சொன்னார். பாருங்க, அந்த மனசும் இந்த மனசுக்கும் அப்படி இருக்கு.
அந்த அப்படியான மனசு எனக்கு வேணும். எனக்கு அப்படியான மனசு எனக்கு வேணும்.
உண்மையிலேயே நான் சொல்றேன், உண்மையிலேயே கவலையா போயிட்டு என்னடா இப்போ ஒரு ஹெல்ப் தானே போய் கேட்கிறோம், அதுவும் அது என்ன அந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுல இன்னும் ஒன்றும் இல்லை தானே, என்னடா உண்மையிலேயே கவலையா போயிட்டு எனக்கு.
ம்.
அப்ப நான் அடுத்த
அந்த கடையை சொல்லுவோம், எந்த இடம்
இல்ல இல்ல கடையை சொல்ல தேவையில்ல, நான் அப்ப யோசிச்சேனா என்ன, அப்ப எனக்கு உண்மையிலே ஞாபகம் வந்ததுடா.
பொதுவாக சொல்லுவோம், கல்லடியில்.
இப்ப என் மூலமாக வந்து எவ்வளவு பேர் ஹெல்ப் பண்ணிருப்பாங்க உண்மையிலே. அந்த டைம்ல நான் அதை தான் யோசிச்சேனா. இப்ப நிறைய பேர் இந்த புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள் எல்லாம் இப்ப என்ன அவங்க இப்ப அங்க வந்து இப்ப ஸ்ரீலங்காவிலடா வந்து கணவர் வேலைக்கு போவாரு, பெண்கள் அநேகமா வீட்டுல இருந்து பிள்ளைகளை பார்த்து சமையல் வேலைகளை பார்ப்பாங்க.
ம்.
அப்ப புலம்பெயர்ந்த அந்த உறவுகள் எல்லாம் அப்படி இல்லை, இரண்டு பேரும் வேலைக்கு போவாங்க. அப்படி வேலைக்கு போனா தான் அவங்களோட குடும்பங்களை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குமென்று நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நான் யோசிச்சேன், நான் அப்படி அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்தும் இங்க இருக்கிற மக்களுக்கு வந்து உதவி செய்யணும்ன்றதுக்காக வந்து என் மூலமாக வந்து எவ்வளவு பணம் அனுப்பினவங்க. அந்த நேரத்துல எனக்கு அதான் நான் ஞாபகம் வந்தது உண்மையிலே.
ஓ, நல்ல மனசு, நான் கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
ம் ம் அடுத்தது அதுக்கு அடுத்தது நாங்க இரண்டு கடைக்கு போனாங்க. அந்த
ஆனால் உண்மையாக அந்த முனக்காட்டுல நம்ம போன கடைக்கு பாருங்க, உடனே அந்த சொன்ன உடனே அந்த அம்மா உடனே கடை புடிய பார்த்துல.
ஓ ம்
அப்படியான மனசையெல்லாம் நமக்கு வேணும்.
ஓ அதுதான் உடனே வந்து அவங்க ஒரு கதையும் கேட்கல, எப்படி வீடியோ எடுக்க போறீங்கன்னெல்லாம் கேட்கல.
ஓ,
அந்த முனக்காடுல நாங்க அந்த காசு காசு அனாவசியமா செலவழிக்கிற அந்த வீடியோவில்.
ஆனால் நல்ல நல்ல
அப்ப அப்படியான நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன சில ஆட்கள் இப்படிதானே, அவங்க மூலமா மற்ற ஆட்களுக்கு எந்த வித பிரயோஜனமும் நடக்காது, அப்படியான ஆட்களும் இருக்கிறாங்க.
ம்.
அப்ப இன்றைக்கு கொஞ்சம் கவலையா போயிடுது. அப்படி இருந்தாலும் ஓ அப்படி கவலையா இருந்தாலும் இந்த இருக்கிற முகத்தை பார்த்தா
எனக்கு ஒரு சரியான கவலை பாரு. நான் கவலையை சந்தோஷப்படுத்துவேன்.
இந்த முகத்தை பார்த்தா சரி,
உடனே சந்தோஷம் சிரிப்போட்டு வரும்.
இந்த முகத்தை பார்த்தா சரி, உண்மையிலே இந்த சீரியஸா தான் சொல்றேன். என்ன சொல்ற, பிறருக்கு வந்து உதவி செய்யணும். இப்ப தாகமண்டு யாராவது வந்து உதவி கேட்டா வந்து அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும்.
ஆனா சாகர் தாகமாயிருக்கிறவன் தண்ணீரை கொடுக்கணும்.
உண்மையிலே விளங்கிட்டு தானே. ஓ இப்ப எப்படி தானே தாகமா இருந்தா அவங்களுக்கு இப்ப நம்மள்ட்ட தண்ணி இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு கொடுக்கணும்டா, விளங்குதா?
நம்மகிட்ட இருக்கிறே கொடுக்கணும், அவ்வளவுதான்.
ம். இன்னொரு நேரத்துல நம்மளுக்கு அது ஒரு இதாக வரும். இப்ப நம்ம செய்த ஒரு புண்ணியம் வந்து நம்மளுக்கு திருப்பி வரும், சரிதானே? அதான் உண்மை. இது இந்த வாழ்க்கையில நான் அனுபவிச்சிருக்கிறேன். இன்னும் அனுபவிச்சிருக்கிறியா? 100 ரூபா கொடுத்த நீ தானே ஒரு ஐயாக்கு, அதுக்கு என்ன நடந்து வாழ்க்கை நல்லா நடந்தா சொல்லுவா 800 என்ன 8000 லைக் வந்திருக்குன்னு சொல்லுவான்.
நான் உண்டு அனுபவம். ஓ, நல்லா நடந்தது. அந்த இல்லை, அந்த அந்த ஐயாவுக்கு காசு கொடுத்ததால எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று வந்தது.
எப்ப?
நான் அன்றைக்கு பைக்கில் போன போகக்கூடாது. நல்ல காலம் அது கார்காரன் குறுக்கால வந்தவன் நல்ல காலம் பிரேக் அடிக்க நின்றுது.
ம் ம் நீ ஓடினியா?
இல்லாட்டி அவன் கொண்டு எனக்கு மேலே ஏற்றிருப்பான். ஓ, car scooty bike deo bike. ஓ, ஸ்கூட்டி பைக் ஓடுவேன். அது இப்போ என்ன ஓடி காட்டுவேன் நான் பைக் டியோ பைக் டியோ பைக்கில் ஓடுவோம்.
ஆ உண்மையா ஓடுவியா? லைசன்ஸ் இருக்கா?
ஓ, டியோ பைக்கில் லைசன்ஸ்
லைசன்ஸ் இருக்கா சொல்லு.
பைக் லைசன்ஸ் இருக்கு. ஸ்கூட்டி ஓடுவேன்.
ஆ தம்பி சரி ஓகே மக்களே, நாங்கள் கட்டாயமாக வந்து ப்ளூ பர்ஸை நாங்கள் போடுவோம் இந்த வீடியோவில், சரியா? ப்ளூ பர்ஸை எப்படி முன்னுக்கு நான் ஹைலைட்டில் போட்டு தான் இருப்பேன், விளங்கல
இந்த பொடி எனக்கு என்ன செய்யணும், எனக்கு அதான் கவலை. இந்த பொடி எனக்கு என்ன செய்யணும், நான்
காட்டு
சிரிப்பு காட்டாக்கிறேன். சரி பாருமா.
சிரிப்பு காட்டுறேன்டாப்பா, வீடியோ வந்து பண்ணா போகணும்.
சரி போய்ட்டு பார்வையாளர்கள் இதோட வீடியோ முடித்துக் கொள்கிறோம்.
ஆ ஓகே.
சரி ஓகேங்க. இப்போ ரினு வந்து இப்போ ஒரு கார் வருதாம்னு போகிறாரு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான். என்ன சொல்ற? சரி, நீங்கள் என்ன அடுத்த கட்ட நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நான்
அடுத்த கட்டம் என்னென்ன நான் செய்யணும்?
என்ன செய்யணும்னு சொன்னா அடுத்த கட்டம் நீ யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது. விளங்கிட்டா?
ஓ விளங்குது.
கடன் வந்து அன்பை மட்டும் முறிக்காது, உன்னை வாழ்க்கையையும் முறிக்கும். என்ன சிரிக்கா? சரியான சிரிக்க கூட. சரியா?
என்ன என்ன
அடுத்த கட்டமா வாழ்க்கையில என்ன நான் செய்யணும் நீங்களே சொல்லுங்க.
அடுத்த கட்டம் வாழ்க்கையில் என்ன நான் செய்யணும்? அடுத்த கட்டம் என்ன வாழ்க்கையில நான் என்ன செய்யணும் அண்ணா?
என்ன செய்யணும்னு சொன்னா முதலாவது அந்த கடனை கொடுக்குற பழக்கத்தை நிப்பாட்டணும். சரி, நல்ல நல்ல எழுமா.
என்னோட நல்ல ஜோக்கா இருக்கிறேன், ஜோக் வேரி.
சரியா?
அடுத்த கட்டத்துல அண்ணா நான் என்ன செய்யணும் அண்ணா?
என்ன செய்யணும்னு சொன்னா முதலாவது அந்த கடனை கொடுக்குற பழக்கத்தை நிப்பாட்டணும்.
ஓ
கட் பண்ண வாயில வரல ஒழுங்கா. சரி, திருப்பி
அடுத்த கட்டம் அண்ணா நான் என்ன செய்யணும் அண்ணா?
என்ன செய்யணும்னு சொன்னா கடனை கொடுக்குற பழக்கத்தை முதலாவது நிப்பாட்டணும்.
ஆ சரி.
கடன் அன்பை மட்டும் முறிக்காது, வாழ்க்கையை முறிக்கும். டேய் நல்லது என்னடா இப்ப இங்க வேற அவன் நான் சிரிச்சேன் இவன் சிரிக்கான்.
சரி சரி
அங்க தள்ளி கொஞ்சம் இரு.
சரியா. அடுத்த கட்டம் அண்ணா நான் என்ன செய்யணும் அண்ணா?
என்ன செய்யணும்னு சொன்னா முதலாவது கடன் கொடுக்கறத நிப்பாட்டணும்.
ஓ
தெரிஞ்சவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு. கடன் அன்பை மட்டும் முறிக்காது, வாழ்க்கையை முறிக்கும். ஏன்டா சிரிக்கிறா? என்னடா நல்லதானா போகுது.
வாழ்க்கையை பொறிக்க விட. சரி சரி. அடுத்த கட்டம் அண்ணா, அடுத்த கட்டம் அண்ணா நான் என்ன செய்யணும் அண்ணா?
இல்ல அடுத்த கட்டமா நீ என்ன செய்யணும்னு சொன்னால் கடன் கொடுக்க கட் பண்ணி.